நண்பர்களே, சரிவர எனக்கு விருப்பத்தன்மையே வரமாட்டிருக்குங்க. விருப்பத்தன்மை வந்தாலும் என்னால வந்து 1 நிமிஷம், 2 நிமிஷத்துக்கு மேல உடலுறவுல ஈடுபடவே முடியலங்க. என்ன பண்றதுன்னே தெரியலங்க. நானும் என்னென்னவோ மருந்து, மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேங்க. எடுத்து பார்த்துமே நோ யூஸ்ங்க. கடைசியில வாழ்க்கையே வெறுத்து போச்சுங்க. இதுக்கப்புறம் வாழ்வா, சாவா, இல்ல சன்னியாசியா அப்படின்ற ஒரு நல்ல மனநிலைமைக்கு போயிட்டேங்க. என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்க இந்த கோல்டு மூலிகை மருந்துங்க. இந்த கோல்டு மூலிகை மருந்து வந்து வேற லெவல் ப்ராடக்ட்டுங்க நம்ம கிட்ட இருக்கிறதுல. இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷல் ஆஃபர் குடுக்குறோங்க. இன்னைக்கு நாளைக்கும் ஸ்பெஷல் ஆஃபர் குடுக்குறோம். டக்குன்னு கால் பண்ணி டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா, 100 பீஸ் இன்னைக்கு ஸ்பெஷல் ஆஃபர்ல குடுக்குறோங்க. 100 பேக்கெட் வந்து நம்ம ஸ்பெஷல் ஆஃபர்ல குடுக்க போறோம் 100 பேருக்கு. இந்த ப்ராடக்ட் சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு என்னென்ன மாரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீண்ட நேரம் விரப்புத்தன்மையை ஏற்படுத்தி தருங்க. சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்துங்க. மணிக்கணக்கில என்ஜாய் பண்ணலாங்க. இந்த ஒரு மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா, நம்ம மனித உடம்புல இந்த மூலிகை மருந்து வந்து 10 மணி நேரத்துக்கு மேல வந்து இதனுடைய பவர் அப்படி நீடித்து நிற்குங்க. இந்த 10 மணி நேரத்தில நேச்சுரலா நீங்க எப்போ உடலுறவுல ஈடுபடணும்னு நினைக்கிறீங்களோ, அப்போ நேச்சுரலா விருப்பத்தன்மை வருங்க. விருப்பத்தன்மை வந்ததுக்கப்புறம் நீங்க 2 பேரும் ஒண்ணு சேர்ந்தீங்கன்னா, குறைஞ்சபட்சம் 1/2 மணி நேரத்துலருந்து 3/4 மணி நேரம், 1 மணி நேரம் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, விருப்பத்தன்மை குறையவே குறையாதுங்க. விந்து வெளியேறிட்டாலுமே விருப்பத்தன்மை அப்படியே நீடித்து இருக்குங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. விந்து வெளியேறவே குறைஞ்சபட்சம் 25லிருந்து 30 நிமிஷம் ஆகும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவரான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. உங்க மனைவி போதும் விட்டுருங்க, ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி நண்பர்களே அனுப்பி தரேன். நல்ல ஒரு ப்ராடக்ட்டு, நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ப்ராடக்ட்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி அனுப்பி தரேன். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். சூப்பராக இருக்கும். இந்த ப்ராடக்ட்டுக்கு இணையான ப்ராடக்ட் எங்கேயுமே கிடையாது. நம்ப அதிக நேரம் உடலுறவுல ஈடுபடலாம். நல்ல ஒரு விருப்பத்தன்மை ஏற்படுத்தி தரும். சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்தும். நீர்த்து போன விந்து வந்து இருங்க செய்யும். விந்துவுல உயிரணு குறைபாடுகள் இருந்தா நீங்க செய்யும். அதாவது இந்த ஒரு மூலிகை மருந்தை நீங்க வாங்குனீங்கன்னா, குழந்தையின்மை பிரச்சனையும் சரி செய்யும். சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்தும். நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். விந்து உற்பத்தியை வந்து அதிகப்படுத்தி தருங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி அனுப்பி தரேன். நல்லா என்ஜாய் பண்ணலாங்க. நல்ல சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. பக்க விளைவுகள் அற்றது. மூலிகைன்றதுனால எல்லாருமே பயன்படுத்திக் கொள்ளலாம். மெயினாக வயதானவங்களுக்காக தயாரிக்கப்பட்டது. வயசு பசங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். சூப்பரான ஒரு ப்ராடக்ட். மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. வாங்கி பயன்படுத்திக்கோங்க. ஆஃபர் முடிய போகுது. உடனே கான்டாக்ட்.